Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே சமையல் செய்து கொண்டிருந்த போது கேஸ் கசிந்த நிலையில் இருப்பதைக் கண்டு குடும்பத்தினர் அச்சத்தில் ஓட்டம் பிடித்தனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மோகன் பாபு வழங்க கேட்கலாம். மோகன் பாபு, தற்போது அங்கு கள நிலவரம் என்ன, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஆ, வணக்கம் சரவணன். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் திருச்செங்கோடு சாலை தனியார் திரையரங்கம் எதிரே உள்ள சாலையில் வசிப்பவர் சேகர். இவரது தனது சொந்தமான வீட்டில் உள்ளூர் பண்டிகை நாள் என்பதால் குடும்பத்தார் மற்றும் உறவினர்கள் சேகரின் மனைவி சமையல் செய்து கொண்டிருந்த போது அப்பொழுது சிலிண்டர் தன் தீர்ந்து போகவே தனது வீட்டில் இருந்த மற்றொரு சிலிண்டர் சேகர் மாற்றியுள்ளார். அப்பொழுது சிலிண்டர் you டியூபில் கேஸ் கசிந்து உள்ளதை கவனிக்காமல் சேகரின் மனைவி அடுப்பை பற்றி வைத்துள்ளனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக கேஸ் சிலிண்டர் தீப்பிடித்து வீடு முழுவதும் எரிய தொடங்கியது. இதனால் அதிர்ச்சி அடைந்த சேகர் உள்ளிட்ட குடும்பத்தார் வீட்டை விட்டு அலறிய அ- அலறியபடியே வெளியேறினர். தீ மளமளவென்று வேகமாக பரவுவதைக் கண்ட அக்கம் பக்கத்தினர் இதை குறித்து தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு விரைந்து தீயணைப்புத் துறை வீரர்கள் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போராடி தீயை அணைத்தனர். மேலும் சேகர் வீட்டில் சிலிண்டர்களில் உள்ள கேஸ் வெளியேறிய நிலையில் ஒரு சிலிண்டர் முழுவதுமாக அப்படியே இருப்பதை கண்ட சிலிண்டர் விநியோகம் ஊழியர்களும் தீயணைப்புத் துறைகளும் அந்த சிலிண்டரை வேகமாக வீட்டின் வெளியே கொண்டு வந்தனர். கேஸ் கசிவதை கண்ட மக்கள் அச்சத்தில் அலறியடித்து ஓடினர். இது குறித்து தகவல் அறிந்த பள்ளிப்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. மேலும் இந்த தீ விபத்து வீட்டிலிருந்து மி- மிக்சி, கிரைண்டர் உள்ளிட்ட எலக்ட்ரிக்கல் பொருட்களை, வீட்டில் உள்ள பாத்திரங்கள், துணிகள் சேதமடைந்தனர். இந்த விபத்து காரணமாக பள்ளிப்பாளையம் திருச்செங்கோடு சாலையில் பரபரப்பான சூழல் காணப்பட்டது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மோகன் பாபு.
நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன்.